adgp ஆபீசர் ஒருத்தங்களை அவங்களுடைய ஆபீஸ்லயே உயிரோடு எரித்து கொல்வதற்கு சதி நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல இந்த சதி நடந்திருக்கு. அந்த தீ விபத்து நடப்பதற்கு முந்தைய நாள், அதற்கு அடுத்த நாள், இந்த ரெண்டு நாளும் நடந்த சில நடவடிக்கைகளை ஆராயும் போது மர்மமான நிறைய கேள்விகள் எழுது. இதை பத்தி அந்த adgp அதிகாரியை புகார் அளித்தும் கூட இப்ப வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படிங்கிறது இன்னுமே அதிர்ச்சியை ஏற்படுத்துது. எதற்காக இந்த சதித்திட்டம் தீட்டப்பட்டது? யார் அந்த adgp அதிகாரி? ஏன் அரசாங்கம் இன்னும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுது. அதை பற்றிய விரிவான விஷயங்களை தான் இந்த வீடியோல நாம பேச போறோம். தமிழ்நாடு காவல்துறையினுடைய கூடுதல் இயக்குனர், அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய செயலர், இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் சொந்தக்காரங்க தான் adgp kalpana nayak அப்படிங்கிற பெண் அதிகாரி. இவங்களை எரித்துக் கொள்வதற்காகத்தான் சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. பர்டிகுலரா இவங்களுடைய ஆபீஸ், இவங்களுடைய ரூம் மட்டும் எரிந்து மிகப்பெரிய தீ விபத்து கடந்த ஆண்டு ஏற்பட்டது. எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுநூற்று இருபத்தி ஒரு காலி பணியிடம், அதாவது தமிழ்நாடு காவல்துறைக்கு உதவி ஆய்வாளருக்கான காலி பணியிடம் இருந்திருக்கு அறுநூத்தி இருபத்தி ஒண்ணு. ஸோ அதற்கான தேர்வெல்லாம் வைத்து அதுல செலக்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி செலக்ட் பண்ணக்கூடிய அதிகாரிகள் நிறைய பேர் இருப்பாங்களா, அதுல ஒருத்தவங்க கல்பனா நாயக்கும். அப்படி அறுநூற்று இருபத்தி ஒரு பேரை தேர்வு செய்யக்கூடிய அந்த ஒரு தேர்வுல எல்லா தேர்வும் முடிந்து ஃபைனலிஸ்ட் ஆகி சில பேரினுடைய பட்டியல் வெளியாகுது. ஆனா இந்த செலெக்ஷன் சரியானபடி நடக்கல, இதுல முறைகேடுகள் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு. குறிப்பா ரிசர்வேஷன் அடிப்படையில இந்த ஒரு செலெக்ஷன் நடத்தவே இல்லை அப்படின்னு இவங்க பாக்குறாங்க. ஏன்னா இவங்களும் அந்த கமிட்டில தான் இருக்காங்க. சோ இதை ஃபுல்லா அவங்க பார்த்து ஒரு டீட்டெயில்டான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. இவங்க எப்ப சப்மிட் பண்றாங்கன்னா கடந்த மார்ச் மாதம் இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. இந்த மாதிரி நடந்த செலெக்ஷன்ல அவ்வளவு முறைகேடுகள் இருக்கு, இடஒதுக்கீடு எதுவுமே ஃபாலோ பண்ணப்படலை அப்படின்னு அவங்களும் அந்த கமிட்டில இருந்தாலும் கூட தவறை வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த ஃபுல் அறிக்கையும் அவங்க சப்மிட் பண்றாங்க. ஆனா அதை யாருமே கண்டுக்கல, எந்த விதமான நடவடிக்கையும் அதன் பிறகு அதுல எடுக்கப்படல. அதன் பிறகு இவங்களுடைய புகார், இவங்களுடைய குற்றச்சாட்டின் அடிப்படையில பல்வேறு தரப்பினரும் இதன் மேல விமர்சனமும் கேள்வியும் வைக்க தொடங்கியதன் அடிப்படையில இந்த ஒரு வழக்கு, இந்த ஒரு பிரச்சனை பூதாகரமாகி ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஹைகோர்ட்ல என்ன நடக்குதாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பி மறுபடியும் இதை ரீசெலக்ட் பண்ணி புதிய பட்டியலை வெளியிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த பழைய பட்டியல் முத முதல்ல செலக்ட் ஆன அந்த பட்டியல் லிஸ்ட்ல இருந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேரை நீக்கிவிட்டு வேற ஒரு நாற்பத்தி ஒரு பேரை சேர்க்கிறாங்க. அந்த நாற்பத்தி ஒரு பேரை சேர்த்தாங்க இல்லையா, அப்ப புது லிஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அந்த புது லிஸ்டும் வெளியாகணும் அப்படின்னா கல்பனா நாயக்கினுடைய கையெழுத்தும் தேவை. சரின்னு சொல்லிட்டு இவங்க ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கையெழுத்து போடுவதற்காக தன்னுடைய அலுவலகத்துக்கு செல்றாங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் சரி பார்த்து இவங்க அன்னைக்கு கையெழுத்து போட்டாதான் அந்த லிஸ்டையே வெளிவிடணும். ஆனா அன்று கையெழுத்து போட சென்ற அன்னைக்கு தான் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. பர்டிகுலரா அவங்களுடைய அறையில மட்டும் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில நடந்த ஒரு விஷயம்தான் இன்னுமே இது சதித்திட்டம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய வகையில நடந்திருக்கு. இவங்க கையெழுத்து போடாமையே அந்த நாற்பத்தோரு பேரை மாற்றி அந்த லிஸ்ட் வெளியாகி இருக்கு. இதுதான் இவங்களுக்கு இன்னும் ஆழமான சந்தேகத்தை ஏற்படுத்துது. நான் சைன் பண்ணாம எப்படி அந்த லிஸ்ட் வந்து வெளியாகலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இவங்களை தவிர்த்து பலருக்கும் ஏற்படுது. மறுபடியும் இந்த வழக்கு கோர்ட்டுக்கு போகுது. என்ன நீங்க மறுபடியும் இதை ஒழுங்கா செலக்ட் பண்ணலையா அப்படின்னு மறுபடியும் நவம்பர் பதினெட்டாம் தேதி ஹைகோர்ட் இந்த லிஸ்ட் சரியில்லை, மறுபடியும் இதுல இருக்கக்கூடிய முறைகேடுகள் எல்லாத்தையும் நீக்கி சரியான முறையில ரிசர்வேஷன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்க ஒரு லிஸ்ட்டை வெளியிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அதற்கு டெட்லைனும் கொடுக்குறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த லிஸ்ட் வெளியாகவே இல்லை. வெளியான பழைய லிஸ்டுமே இவங்களுடைய ஒப்புதல் கையெழுத்து இல்லாம தான் வெளியாகுது. இதெல்லாத்தையும் அடிப்படையாக வைத்துத்தான் பெண் அதிகாரி kalpana nayak பகிரங்கமா ஒரு புகார் அளிக்கிறாங்க. என்னை கொல்வதற்காகத்தான், என்னை எரித்து கொள்வதற்காக சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சங்கர் ஜிவால் கிட்ட புகார் அளிக்கிறாங்க. இதுல என்ன ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அந்த புகாரின் மீதும் இப்ப வரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான். இது எல்லாத்தையும் கல்பனா நாயக்கே ஒரு ஆங்கில நாளிதழ் கழித்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. நான் போய் சரிபார்த்து சைன் பண்ணாதான் அந்த லிஸ்ட் வெளியே போகணும். ஆனா நான் போறப்பவே ஒரு தீ விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக என்னோட அறையில் மட்டும் அந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதா எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிருந்தா நான் உயிரிழந்திருப்பேன், ஆனா நான் தப்பிச்சுட்டேன். ஆனா அடுத்த நாளே அந்த லிஸ்ட் வெளியானதுதான் எனக்கு இன்னுமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என்னுடைய துறையில நடந்தாலும் நான் புகார் அளித்தேன் அப்படிங்கறதன் அடிப்படையில என்னை எரித்துக் கொள்வதற்காக சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு புகார் அளிச்சிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த புகார்ல எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படல. இப்போ அது பூதாகரமாகி இருக்கு. குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதே போல பாமக நிறுவனர் ராமதாஸ் அப்படின்னு பலர் இது குறித்து தொடர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா என்ன ஆட்சி நடக்குது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்கா எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கு இன்னும் விசாரணை வழங்கப்படல. அப்ப இதற்கு பின்னாடி இருப்பது யாரு? உண்மையிலேயே எரித்துக் கொள்வதற்காக சதி நடத்தப்பட்டதா? அப்படி சதி நடத்தப்பட்டது அப்படின்னா இதற்கு பின்னால் இருப்பது யார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்து இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆறு மாத காலமானதா சொல்லப்படுது. தன்னுடைய டிபார்ட்மெண்ட்ல இப்படி நடந்திருக்குன்னு ஒரு ஏடிஜிபியே புகார் அளித்து அது குறித்து ஆறு மாதங்கள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதுதான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதற்கு பின்னால் இருப்பது யார் அப்படிங்கிற ஏன் இடத்துல சிசிடிவி காட்சிகள் இருக்காதா, ஒரு ஏடிஜிபியினுடைய ஆபீஸ் அப்படின்னா அதுல சிசிடிவி இருக்காதா? யார் வந்தா யார் போனா அப்படிங்கிறத காவல்துறைக்கு நேர்ந்த ஒரு அநீதியை காவல்துறையை கேட்கலன்னா எப்படி அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக விரைவாக விசாரணை நடத்தப்பட்டு உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு.